என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மே பதிமூன்றாம் தேதி இன்றைய தியானத்தின் தலைப்பு மூன்று நான்கு பாதகங்கள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆமோஸ் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வரையுள்ள வசனங்கள். கர்த்தர் சீயோனிலிருந்து கர்ச்சித்து எருசலேமிலிருந்து சத்தமிடுவார். ஆமோஸ் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கர்த்தர் கர்ஜிக்கிறார். கர்த்தர் ஆமோஸ் மூலமாக தன் கோபத்தை, தன் நியாயத் தீர்ப்பை, தன் தண்டனையை வெளிப்படுத்துகிறார். எனவே ஆமோஸ் நூல் ஒரு சிங்கத்தின் கர்ஜனை போன்றது. யெசபேல் யூதேயா நாடுகளுக்கு மட்டுமல்ல, அவற்றைச் சுற்றியுள்ள நாடுகளுக்கும் ஆண்டவர் விடுவிக்கும் எச்சரிப்புகளை நாம் இந்நூலில் காணலாம். ஆமோஸ் ஒரு எளிய மேய்ப்பன், மன்னர் குலம் அன்று, சகரியாவைப் போல் ஆசாரியருமன்று. அத்திப்பழத்தை உண்டு ஆடுகளை மேய்த்து வந்த ஏழை மனிதர். ஆனால் ஆண்டவரின் கடுமையான எச்சரிப்புகளை எவருக்கும் அஞ்சாமல் துணிச்சலாக எடுத்துரைக்கிறார். தமஸ்கு. இவ்வூரின் பெயரைச் சொன்னவுடன் புதிய ஏற்பாட்டில் பவுல் சீஷர்களைத் துன்புறுத்தும்படி நிருபங்களை வாங்கிக் கொண்டு போனதும் போகும் வழியில் தானே சீஷனாக மாறியதும் நினைவுக்கு வரும். இவ்வூர் சீரிய நாட்டின் தலைநகர். இவ்வூரார் கீலேயாத் என்ற இஸ்ரவேலரின் மலைநாட்டை கடுமையாகத் தாக்கியுள்ளனர். மூன்று பாதகங்களின் நிமித்தமும் நான்கு பாதகங்களின் நிமித்தமும் இது அன்று மிகுதியான கொடுமையான பாவங்களைச் சுட்டுகின்ற வழக்குத் தொடராக பயன்படுத்தப்பட்டுள்ளது. தமஸ்குவின் மன்னனும் மக்களும் கீலேயாத் மக்களை கொடூரமாக தாக்கியதால் தேவன் தீக்கொளுத்துவேன், அது அரண்மனைகளைப் பட்சிக்கும், செங்கோல் செலுத்தும் மன்னன் சங்காரம் பண்ணப்படுவான், மக்களை சிறைப்படுத்தப்பட்டு கீருக்கு அடிமையாகப் போவார்கள் என்கிறார். காச்சா. இது பெலிஸ்தியரின் நாடு. இந்த நாட்டு மக்களுக்கு கர்த்தர் தமஸ்கு மக்களுக்கு கூறியதைப் போன்றே எச்சரிப்பு விடுக்கின்றார். இவர்கள் யெசபேலரைச் சிறைப்படுத்தி ஏசாவின் வம்சத்தாராகிய ஏதோமியரிடம் ஒப்படைத்துள்ளனர். தீயினால் அரண்மனை பட்சிக்கப்படுவது, மன்னனைச் சங்காரம் பண்ணுவது, மக்களை அழிப்பது போன்ற தண்டனைகள் நிறைவேற்றப்படும். சகோதரரே, நாம் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனை வணங்குகிறோம். அன்று மக்கள் செய்த பாதகங்களுக்காகக் கர்த்தர் கடுமையாகத் தண்டித்ததை வாசிக்கிறோம். நாம் வாசித்தது கதையன்று, வரலாறு. அது அந்த தண்டனை நமக்கும் வராதபடி விழிப்புடன் இருப்போம். மனிதர்கள் பிற மனிதர்களை இரக்கமற்ற வகையில் கொடுமைப்படுத்துவதை தேவன் கடுமையாய் தண்டிப்பார். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்ற கட்டளையை எப்போதும் நினைவு கூற வேண்டும். ஜெபம். தேவனே, நான் பிறருக்கு செய்வது எனக்கும் செய்யப்படும் என்ற உணர்வோடு கவனமாயிருக்க உதவி செய்யும். ஆமென்.